என்ன சொல்ல போற சொல்லு
அப்படின்னு என்னுடைய அண்ணா என்ன கேட்டார்.
கேட்டார்.
பாண்டவர் 5 பேரும் அவங்கவுங்க மன கருத்து சொன்னாங்க.
சொன்னாங்க.
5 பேர் மன கருத்துனாவோ அதுதான் என்னுடைய கருத்துன்னு சொன்னேன்.
சொன்னீங்க.
அது ஒட்டுன்னு பார்த்தா ஒட்டல.
ஆமா, ஹோட்டல.
உடனே என்னுடைய அண்ணா சொன்னாரு, தங்கா உன்னுடைய மனதிலே ஒளிமறைவு இல்லாமல் உன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய கருத்தை சொன்னா அந்த மாங்கனி ஒட்டும் என்று என்னுடைய அண்ணா தெரிவித்தார்.
ஆமா சொன்னால் ஆமா.
சரி அண்ணா என்று அண்ணாவுடைய வார்த்தை கேட்டு
நீ சொல்லி நான் சொல்லிட்டேன்.
கேட்டு என்ன?
நான் என்ன செய்தேன், ஒரு நேரத்திலே மன கருத்து இப்பதான் சொல்றேன்.
அழகா சொல்லு.
ஆமா.
ஒரு நேரத்திலே துருவதயத்திலே வில்லு வளர்த்தி யார் ஒருவர் என்று மாலை சொல்கிறாரோ அவரை தான் நான் கணவர் என்று என்னுடைய மனதிலே நினைப்பேன் என்று துருவாச்சாரில் அமர்ந்திருந்தேன்.
ஆமா. ஆமா நினைப்பேன் என்று. ஆமா வந்தார்கள், வளைத்தார், முடியவில்லை.
ராஜாத்தி ராஜெல்லாம் வந்தாங்க, வில்லு வளைச்சார், யாராலையும் வளர்க்க முடியல. கடைசியாக கர்ண மகாராஜா வந்து வில்லு வளர்த்தார்.
வளைத்தார்.
வில்லு வளர்த்தி கட்டக்கூடிய நேரத்திலே அப்போது நான் என்ன நினைத்தேன், இவர் தான் வில்லு வளைப்பாரோ, கர்ண மகாராஜா தான் என்னுடைய கணவராக இருப்பாரோ அப்படி என்று என்னுடைய மனதில் நினைத்து அமர்ந்திருந்தேன்.
ஆமா இருப்பாரோ ஓ பார்த்தீங்களா?
எவ்வளவு திமிரு உனக்கு நினைக்கலாமா? டேய், நாங்க 5 பேருடைய கருத்தை கேட்டு அந்த காம்புக்குது பாரு, அது இன்னும் கொஞ்சம் தான் ஓட்டக்குது.
ஓ ஆமா. கொஞ்சம் தூரம்,
தான் இவளை கேட்டு உண்மையா சொல்லியிருந்தா ஒட்டிருக்கோம்.
இவ்வளவு தூரம்
கேட்டதுக்கு என்ன சொன்னா?
பொய்யான வாக்க சொல்லிட்டாங்க.
இல்ல, சொன்னது உண்மைதான். துருபதயத்துல வில்ல வளைக்க போறோம்.
மலைக்கு போறாரு.
அதுல வில்ல வச்சவன் கடைசியா ஆணியார் இப்படி கீழே தான் அந்த
கர்ணன் நாணியார் பட்டு கீழே விழுந்துட்டார்.
முதல்ல என்ன சொன்ன, ஒட்டினா போயிருந்து பாரு,
அரக்கனு.
ஆமா.
ஆமா கேட்டா
பாண்டவர் 5 பேர் மன கருத்து என்னவோ அந்த கருத்தெல்லாம் அப்படின்ட்டு பொய்யான ஒரு வார்த்தை சொன்ன பாரு, ஒட்டினா போயிருந்து மாங்கனி கீழ் விழுந்துருச்சு.
ஆமா, கீழே விழுந்து போச்சு.
இவன் சொன்னா பாரு, டேய் அடே இந்த காரணம் தான் வில்ல வளைப்பு ஆகுது.
ஓ ஆமா
இவன் தான் நமக்கு மாலை சுடுவாரோ, இவன் தான் நமக்கு கணவரோ அப்படி என்று
ஆமா. மனதிலே
நினைத்தா.
அப்போதுதான் என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய உண்மையை சொன்னேன்.
சொன்னீங்க.
சொன்ன உடனே மாங்கனி கீழ் விழுந்தது பாரு.
டேய்
இதை சொன்ன உடனே ஒட்டிக்கிச்சு.
ஓ ஒட்டிக்கிச்சுங்க.
இத சொன்ன உடனே கீழே தொப்பு விட்டு போச்சு. விட்டு போச்சு.
வீந்து போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, இவன் சொன்ன உடனே எனக்கு வயிறு எரியுது பாரு.
ஏ மகாராஜா.
ஐயோ ஐயோ, நாங்க இத்தனை பேரும் கஷ்டப்பட்டு அந்த காப்புல ஓட்ட முடியாது செய்தோம்.
ஆமா. செய்தா
இவ வந்து சொன்னாலா இல்லையோ, தொப்பு கீழே போச்சு.
என்ன பண்றதுங்க?
எங்க மாமா பாக்குறாரு, மாமா நாங்க இது மாதிரி ஆகி போச்சு, அந்த குரு மகாஸ்த சப்தகிரி சிச்சியானவர் வெளியே வரக்கூடிய
ஆமா. சாபம் கொடுக்க போறாரு
அப்படின்னு பயப்படுறோம்.
ஆமா.
பகவான் சொல்றார், அவருடைய அருளாலே அந்த மாங்கனிய மாயாத்தாலே ஒட்ட வைத்தார்.
அருளாலே ஒட்ட வைத்தார். அப்படி அவர் அருளினால் கனியை ஒட்ட வைத்து விட்டார்.
டேய், எங்க வா?
ஓ
அப்போது மாயா கண்ணனார் பிழைத்தோம் நாங்கள் ஐவரும்.
ஆமா.
இவ்வளவு கொடுமை செய்ய ஏண்டி உனக்கு ஒரு மனசாட்சியா இல்லையா?
ஏங்க நடந்து, ஏங்க உனக்கு மனசாட்சிக்குதா இல்லையா?
ஏன்?
நடந்ததெல்லாம் பேசுறதுக்கு அப்போ உன்னை கூட்டம் நான். எனக்கு தேவைன்னா அந்த மலர் அது உன்னால வாங்கி எத்தாந்து கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏய், அந்த மலர் தான் வேணாம்னு சொல்றேன்.
எனக்கு அதான் வேணுங்க.
என்னடா அது?
இந்த குழந்தைங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்,
அப்பா எனக்கு இந்த பொம்மை வேணும், இந்த பொம்மை வேணும்னு உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும் குழந்தைங்க. அதை போல எனக்கு அந்த மலர் தான் வேணும்னு ஆடம் பண்றாங்க.
டேய் அது இல்லடா, அந்த மலரை எடுத்து வந்தா என்னுடைய சிரசுல சூட முடியும்?
ஆ ஆ ஆமா. இல்ல ஆ ஆ
முடியாது. ஏனென்றால் எப்பொழுது துரியன் கூட்டம் அடுகினார்களோ அப்போதுதான் எந்த கூந்தலை முடித்து மலர் சூடுன்னு சபதம் செய்தேன்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஏ
இருந்தாலும் ஏன் கேட்கிறேன், அந்த மலரை எடுத்து கொண்டு வந்தா கரத்தில் வைத்து அழகு பார்க்கலாம்.
ஆமா. அழகு பார்க்கலாம்.
அதுதானே கேக்குறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமா.
ஏய், எப்போது மனைவி கேட்ட கொடுப்பது அப்படியா?
ஓ ஆ சும்மா கூடாது. புறப்படு.
தேவியாரே
நாதா.
என் மனைவி நீ எப்போது அந்த மந்தாரை மலை மீது ஆசை கொண்டாயோ, எந்த வித இடர் வந்தாலும் அதை அப்புறப்படுத்தி
ஆ ஆமாங்க. ஆ
ஆ
அந்த மலரோடு வரேன். போ.
சென்று வரேங்க.
போங்க மகாராஜா.
ஏய்,
ஓ
என் மனைவி கேட்ட எடுக்க போக வேண்டும்.
ஆமா. புறப்பட வேண்டும். ஏய் புறப்படு.
போகலாமா? புறப்படு.
சம்போ மகாதேவா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலக என்று திருவள்ளுவர் எழுதியிருக்கின்றார் திருக்குறளை. அத்தன்மை போல இந்த உலகத்திலே அங்கும் இங்கும் எண்ணாதபடி அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்று முக்கந்தாரி சிவபெருமானையே பூஜித்து அன்னவரைய துதித்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன் யான். இருந்தாலும் ஆண்டவன் நினைத்து ஞானத்தில் அமருவோம்.
குத்தனை குத்தனை கொன்ற சாதியே.
ஐயா சாமி ஒண்ணு கூட, ஐயா சாமி ஒண்ணு கூட, ஐயா சாமி ஒண்ணு கூட.
ஏய், என்னடா ஓத்தா என்னடா ஓத்த, நீ ஒண்ணு குடுன்றா, அவர் ரெண்டு குடுன்றா, என்னடா?
ஓ சாமியார் நல்லிக்கா பண்ணுங்கிறாரு.
டேய் குழந்தை,
ஜபம் படிக்கின்றார்.
ஓ ஆ ஆ ஓ ஐயா சாமி கல்லு.
நெல்லிக்காய் இல்லப்பா, சுவாமியார் அமர்ந்து மனதிலே தியானம் பண்றாரு, ஜபம் படிக்கிறாரு. டேய் டேய், சாமி கல்லா குடிக்கிறாரு.
ஓ ஆ
சுவாமிகளே,
ஐயா பரபிரமணையே,
டேய் ஐயா பராபிரம்மே.
எனையாண்ட குருவே.
டேய் அப்படி இல்லப்பா, யானையாண்ட குருவே.
ஆ அப்படியா?
டேய் டேய் பராபிரம்மே, திருத்தணி முருகா,
டேய், திருத்தணி முருங்கா
பழனிமலை முருகா, முருகா முருகா.
ஐயா சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி.
அட பாய்களா, ஏய், அட தடி பிள்ளைகளே, ஏய், என் தவத்தை கெடுத்து விட்டாய்.
இல்ல என்ன சாமியாருக்கு இவ்வளவு கோவம் வருது?
ஏய்,
அப்படியே ஒரே
அடா தடி தாழாய் பிள்ளைகளே, பக்தர் சித்தர் பரமநாடிகள் சித்தங்கலங்கினால் உங்களுக்கு தீவினை மூண்டிவிடும்.
ஆமா, தீவினை 3 விட்டா 10வது விட்ட விட்டு 11வது விட்ட கடை வாங்கி சாப்பிடுறோம்.
அட கடங்கார பாய்களா,
என்ன என்ன ஓ
ஏய், அட ஓத்தால தோண்டி தாமுகர் ஒழுக்கம்
அது வேணாம், கயிறு வேணாம், வேற வேணா விடு.
கம்பி என்ன போட்டு போட்டு
தம்பி
போட்டு மாட்டிக்கோ.
சாமியார் இதுக்கு மேல சும்மா இல்லாமா பண்டார பசங்களே, பண்டார பசங்களே,
ஏய் ஏய்
பண்டார பசங்க, குடிக்க ஆளிரியா குடுங்க போடுறியே, அட குடிக்க ஆளிரியா குடுங்க போடுறியே, அட ஐயா குண்டா பண்டார பசங்களே.
ஏய்
டேய்
பார்த்தாயடா, ஏய், என்னை அடிக்க வேண்டும் வந்தான்.
என்னடா?
என்னுடைய மந்திர தந்திரம், என்னுடைய மாயத்தினாலே, என்னுடைய கரத்தாலே எனக்கு வரக்கூடிய அந்த சவுக்கடியை உனக்கு ஏவி விடுகிறேன்.
எப்ப பாரு வந்துச்சு பாரு.
ஏய்
இப்போது
டேய், சத்திர சத்திரமா சாவடி சாவடியா பொறுக்கி பொறுக்கி தோன்று சாமியாரு நம்ம கிட்ட
ஆமா,
ஆடா
வந்து எவ்வளவு இதுவா பேசுறாரு பேரு.
நம்ம வந்து
ஆடா பொறிக்கீங்களா? யார பொறிக்க சொல்றீங்க?
பேசலாமா?
அட ஏ கோபம் பொல்லாத என்ன தெரியாது. ஏ கோபம் ஏய், கோவம் வந்தது உங்க அம்மால பொண்ணு துண்ணு விடுவாங்க.
மென்னுறியா? ஏய், மெல்றதுக்கு என்னடா இது?
என்னது?
என்ன இது மெல்றதுக்கு?
வந்து 7 நாள் ஆச்சு. காசு எடுத்து போய்க்கிறேன். ஆட்டுக்கறி போடுவாங்க, கோழிக்கறி போடுவாங்கன்னு உன்னும் பொண்ணு போடுவேன்.
நாளைக்கு மெல்லு சத்திரத்துல.
ஏங்க இப்படிதான் சொல்லிக்கிற நீ?
ஏன் நாளைக்கு மெல்லு.
இப்படிதான் சொல்லிக்கிற.
ஏய், என்னிடம் வந்து கர்வமாக அகட விகடமாக வார்த்தை வாய் வார்த்தை ஆடுவாயல்லவா?
ஓ, யாரா கருவோம்? யார் கருவோம்?
உங்களுக்கு தான்.
யார பார்த்தா யார பார்த்தா?
சாமியார் அருள் பாரு, நீங்களே அடிச்சுக்கிறீங்க.
பாத்தியா, நீங்க ஒருவருக்கொருவர் ஏன் நடிக்கின்றீர்கள் தெரியுமோ?
ஏ
என்னை பயக்கின்றீர்கள் அல்லவா?
ஆமா.
அதனால் ஞானத்தினாலே ஆண்டவரை துதித்து உங்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் இப்படி செய்ய, ஒருவருக்கொருவர் அடித்து.
ஐயோ,
ஆடா சே, டேய் கம்யூனிட்டி பாத்தியா அந்த செய்ததா?
சே சே சே. ஓ, அதான்
நீ நானும் மாத்தி மாத்தி வச்சுக்கிற மாடா.
ஆச்சுக்கிறோமே.
பாத்தீங்களா என்னை?